Siddhanaadi YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய, ஆன்மீகம் பரிகாரம் சார்ந்த தகவலை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் ஆப்ஷனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
கடன் தீர்க்கும் பரிகாரம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய புதிய டெக்னிக்கோட தான் நம்ம உள்ள வந்துட்டு இருக்கோம். எதுவுமே நம்ம கை கூடலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். இவ்வளோ கஞ்சோ குடிச்சிட்டு இருந்தாலும் இந்த கடன் இல்லாமல் இருந்தால் சூப்பராக இருக்கும். வீடு கட்டுறதுக்கு வாங்கிக்கிட்டேன், இந்த லோன் வாங்கிக்கிட்டேன், மாட்டிக்கிட்டேன் இப்படி சொல்றாங்க பார்த்தீங்களா? இந்த வார்த்தையெல்லாம் இல்லாமல் போவதற்கான ஒரு விஷயம். கடன் தீர வேண்டும், பணம் உள்ளே வர வேண்டும். உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகளையும் ஐஸ்வர்யமும் அந்த உள்ளக்கூடிய எனர்ஜி. என் வாழ்க்கையில இப்போதான்ப்பா கடனே தீர்ந்திருக்கேன், நிம்மதியாக இருக்கேன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை கண்டிப்பாக நடக்கும். ஸோ ஏன்னா நம்மளுடைய கரையை தூக்கிறதுக்கான விஷயம், நம்மளோட சொல்கிற விஷயம், நம்ம நினைக்கிற விஷயத்த பாசிட்டிவ் பண்ணுறது தான் உப்பு தான். சின்ன கல் பெத்த லாபங்கிற மாதிரி சின்ன கல் பண்ணுற வேலையெல்லாம் வந்து சொல்லி மாளாத விஷயம்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் Mayan senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, கடன் தீர்க்கும் பரிகாரம். நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய புதிய டெக்னிக்கோட தான் நம்ம உள்ளே வந்துட்டு இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு கோணத்திலும் சில பேருக்கு சில பரிகாரங்கள் ஒர்க் ஆகாது, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கும், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்மலாகவே இருக்கிற மாதிரியே இருக்கும். எதுவுமே நம்ம கை கூடலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். ஏன்னா ஏதாவது ஒரு ஸ்பார்க், ஏதாவது ஒரு விஷயம் மனிதருக்கு செட் ஆனிச்சுன்னா நல்லா தானே இருக்கும். சரி, இந்த உப்புக்கள் வைத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே வைத்தியத்துக்கும் சரி இந்த பரிகாரத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த உப்புக்கள், கடல் எண்ணெய் கொடுத்த வாரி கொடுத்த அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த உப்புக்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் நம்ம கரெக்டான ஒரு விளக்கு ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம விளக்கு வீட்டில் தானா நல்லாவே சூப்பராக எரியும். கடன் இல்லாத வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பர். சொல்லுவாங்க, கூழோ கஞ்சோ குடிச்சிட்டு இருந்தாலும் இந்த கடன் இல்லாமல் இருந்தால் சூப்பராக இருக்கும். நமக்கு வேண்டியது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான காம்பாக்டாக வச்சுக்கலான்னு பார்க்குறோம். ஆனால் எப்படியோ அந்த கடன் வந்துருப்பா, அந்த பசங்களுக்கு வாங்கினப்ப மாட்டிக்கிட்டேன், இந்த வீடு கட்டுறதுக்கு வாங்கிக்கிட்டேன், இந்த லோன் வாங்கிக்கிட்டேன், மாட்டிக்கிட்டேன் இப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த வார்த்தையெல்லாம் இல்லாமல் போவதற்கான ஒரு விஷயம். மீண்டும் மீண்டும், அதாவது ஒரு தடவை கடன் வாங்கிட்டோம், அடைச்சிட்டோம், மீண்டும் கடன் வாங்க தொடங்கிவிடும். இதுதான் ஆறா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆறானாக்கா ப்ளஸ்னா ப்ளஸ்லேயே இருக்கும், மைனஸ்னா மைனஸ்லேயே இருக்கும். ஒரு தடவை நம்மளுடைய எனர்ஜியில் வந்து மைனஸ்குள்ள விழுந்துட்டோம் அப்படின்னாக்கா விழுவுறது எல்லாமே, பார்க்கறது எல்லாமே, பார்க்குற மனுஷன் எல்லாமே மைனஸ்லேயே வரும். ஒன்ஸ் ப்ளஸ் மாறிட்டோம் அப்படின்னா பார்க்கறது எல்லாமே ப்ளஸ் ப்ளஸ் ஆகும். இந்த மைனஸை ப்ளஸ் ஆக்கக்கூடிய நாடி வைத்தியம் தான் இந்த கல் உப்பு வைத்தியம். என்ன பண்ணுறோம், ஒரு பேக் மாதிரி தைச்சிக்கோங்க, இல்லைன்னா ஒரு முடிச்சா கூட வச்சுக்கலாம். பேக்கு க தைக்க முடியலன்னா கல் உப்பு தான் இதுக்கு அவசியம், வேறு எந்த இதுவுமே கிடையாது. ஒன்லி க உப்பு, கடன் தீர்க்கும் கல் உப்புன்னே சூப்பராக வச்சுக்கலாம். கடன் தீர்க்கும் கல் உப்பு. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், ஒரு பேக்கில் இல்லைன்னா ஒரு துணியில் கல் உப்பை போட்டுறீங்க. அது உங்கள் கையால் தான் இருக்கும், வேறு எந்த கையும் இருக்கக்கூடாது. ஒரு பேப்பரில் எழுதுங்க எவ்வளோ கடன் இருக்குது, யார்கிட்ட நீங்கள் வாங்கினீங்க, யார்கிட்ட நீங்கள் கொடுக்கணும், தீரணும் இல்லையா? அதை மட்டும் எழுதி அந்த ஒரு உள்ள பேப்பர் வச்சு முடிச்சு போட்டுருங்க, அவ்வளோதான். இதோட கல் உப்போட நீங்கள் பச்சை கற்பூரம் சேர்க்கலாம், வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். கல் உப்பு, பச்சை கற்பூரம் ப்ளஸ் நீங்கள் எழுதுகிற அந்த பேப்பர், இதை முடிச்சு போட்டு அழகாக உங்கள் பூஜை ரூமில் வச்சுருங்க.
அவ்வளோதான். அதுக்கு பக்கத்தில் ஒரு விளக்கு, மேலே துணி இருக்குது, அது மேலே வச்சு ஏற்றினாலும் சரி. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு முடிச்சு மாதிரி இருக்கு இல்லையா, அதை குப்பை போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா தலைவாணி முட்டை மாதிரி இருக்கும். அது மேலே ஒரு விளக்கு ஏற்றுங்க. அதை அப்பப்போ கண்காணிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த திரி வந்து திருப்பி அந்த மூட்டையில் வந்து எரிஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி லைட் அந்த அந்த உப்பு கல் மு முடிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா அது காட்டன் துணியாக இருக்க வேண்டும். ஆனால் விளக்கு அப்பப்போ பார்த்துக்கணும். அந்த விளக்கோட துணியோ எண்ணெயோ அதில் போட்டு அந்த மூட்டை எரியாமல் மட்டும் பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஸோ இந்த விளக்கு ஒரு ஒன் ஹவர் எரிஞ்சாலே போதுமான விஷயம்தான். கண்டிப்பாக எந்த ரூபத்திலேயாவது உங்கள், அதாவது உழைப்புக்கோ இல்லை ஏதோ வர வேண்டிய விஷயங்கள் இருக்கும், இல்லாட்டினா கொடுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் கொடுப்பதற்கான கிளியரன்ஸ் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேஜிக் நடக்கக்கூடிய விஷயம். பல பேருக்கு கை கண்ட ஒரு வைத்தியம் தான் இந்த வைத்தியம். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வர வேண்டியது இருக்குது, யார்கிட்டெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கீங்க, யார்கிட்டெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ஆக கடன் தீர வேண்டும், பணம் உள்ளே வர வேண்டும். உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகளையும் ஐஸ்வர்யமும் அந்த உள்ளக்கூடிய எனர்ஜி பாசிட்டிவாக இருக்க வேண்டும். அதுதான் இந்த லக். பா என் வாழ்க்கையில் இப்போதான்ப்பா கடனே தீர்ந்துருக்கேன், நான் நிம்மதியாக இருக்கேன்னு சொல்லக்கூடாது. அந்த வார்த்தை கண்டிப்பாக நடக்கும். இந்த கண்டிப்பான்ற அந்த வார்த்தை, ஏன்னா கை கண்டது கீழே அந்த ஃபார்முலா போட்டிருக்காங்க பாருங்களேன். வெறும் கல் உப்பு, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், நம்ம கையால் எழுதப்பட்ட அந்த எழுத்து. இத்தனை கடன் இருக்குது, பத்து லட்சம் இருக்குது, அஞ்சு லட்சம் இருக்குது, கோடியில் இருக்குது, என்ன வேணாலும் இருக்கட்டும், உங்கள் கையால் எழுதி தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருங்க. மீண்டும் இந்த கடன் எனக்கு வரக்கூடாதுன்னு மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மேலே ஒரு விளக்கு ஏற்றுங்க. விளக்கு எந்த விளக்கு வேணாலும் இருக்கலாம், மண் விளக்காக இருக்கலாம், உங்களுக்கு காமாட்சி விளக்காக இருக்கலாம். ஒன் ஹவர் எரியணும். நீங்கள் மனசார நம்பி என்னை இந்த கடனிலிருந்து மீட்டு தரும் இந்த பரிகாரம் அப்படின்னு நம்புங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மூளைக்கு தொடர்பான ஒரு விஷயம். லைட்டிங், அந்த லைட்னிங் ரெண்டும் வந்து தொடர்பான விஷயம். கல்லுப்புங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, சாப்பாட்டுக்கு மட்டும் கிடையாது. கல்லுப்பு செய்யாத மேஜிக்கே கிடையாது, வேற லெவல் மேஜிக். வெறும் கல்லுப்பை கையில வச்சுக்கிட்டு நீங்க என்ன நினைச்சாலும் நடக்கும். ரெண்டு கை இப்படி வச்சுட்டு மெடிடேட் பண்ணீங்கன்னா உங்க ஆறா சுத்தமாகும். அந்த கல்லுப்புங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நமக்கு வந்து ஒரு மருந்தை, அதாவது ஒரு பாலை இல்லைன்னா ஒரு தயிரை கடைய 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 வெண்ணெய் வருது பார்த்தீங்களா, அது மாதிரி கடல் எண்ணெய் கடைந்து கொடுத்த அந்த ஒரு அற்புதம். உப்புன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு இது உப்புன்னு நம்ம சொல்கிறோம். உப்பு வந்து இன்னைக்கு வைத்தியத்திலேயே மகா ரகசியம். உப்பு கிடைச்சிச்சுன்னா ஒருத்தன் வாழ்க்கையில வெற்றி. இந்த உப்பு நான் உப்பை வச்சு நம்ம பண்ணோம்னா மகா வெற்றி. ஸோ ஏன்னா நம்மளுடைய கரையை தூக்கிறதுக்கான விஷயம், நம்மளோட சொல்கிற விஷயம், நம்ம நினைக்கிற விஷயத்த பாசிட்டிவ் பண்ணுறது தான் உப்பு தான், கல் உப்பு. இந்த கல் உப்பை வச்சு எவ்வளோ பேர் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, நமக்கு தான் அது தெரிகிறது இல்லை. ஆக எனர்ஜியை பூஸ்ட் பண்ணுற விஷயத்துக்காகவும் கடன் தீர்க்கும் பரிகாரமாகவும் இது இப்போ நேரத்தில் தொன்று தொட்டு செய்து வந்த ஒரு விஷயம்தான். அந்த காலத்துலலாம் இது என்ன பண்ணுவாங்க தெரியுமா, மண்பானை. இப்போ நான் வந்து ஈஸியாக சொல்லிட்டேன். மண் பானை ஒன்று வச்சுப்பாங்க. மண்பானையில் க அந்த கல் உப்பை போட்டுருவாங்க. பச்சை கற்பூரம் ப்ளஸ் கற்பூரம் எது வேணாலும் போட்டுப்பாங்க. இந்த பானையில் வந்து பனை ஓலையில் எழுதி போட்டுருவாங்க, எனக்கு இந்த துன்பம் இருக்குது, இந்த வியாதி இருக்குது, இது தீரணும், எது வேணாலும் போடலாம், இது தீரத்துக்கான விஷயங்கள் எனக்கு இருக்குது, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புடகமாக இருக்குது, எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டேன், எதுவாக இருந்தாலும் எழுதி போடுவாங்க. கையால் எழுதி போட்டிருக்காங்க. போட்டு என்ன பண்ணுவாங்க, மேலே அந்த தண்ணி தண்ணி பானை மாதிரி இருக்குல்ல, மேலே மேல் அந்த மேலே தட்டு போட்டிருப்பாங்க இல்லையா, அது மேலே விளக்கு ஏற்றி வச்சுட்டே வருவாங்க.
இப்படியும் செய்யலாம். ஏன்னா நமக்கு இது ஈஸியாக இருக்கணும். இந்த மண்பானை வாங்கிட்டு இப்போ இருக்கக்கூடிய ஃபேஷனெல்லாம் வைக்க முடியாதுங்கிறதுக்காக அந்த துணியில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து மண்பானையில் செஞ்சாலும் ஓகே தான். இது வந்து அந்த காலத்தில் அரிசி பானையோட ஒரு பானை சேர்த்து இருக்கும். செல்வ வளம் அதாவது பெருகிக்கிட்டே இருக்கும் நம்மளுடைய பண வளம். எதெல்லாம் நமக்கு தேவையில்லையோ அதெல்லாம் குறைச்சிக்கிட்டே இருக்கும். அதான் கடன் தீர்க்கும் கல் உப்பு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. சின்ன கல் பெத்த லாபங்கிற மாதிரி சின்ன கல் பண்ணுற வேலையெல்லாம் வந்து சொல்லி மாளாத விஷயம். அப்போது நமக்குள்ள ஒரு எனர்ஜி இருக்கு இல்லையா, அதை தூண்டுது. ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை பாசிட்டிவாக மாற்றும். ஆக மொத்தத்தில் மைனஸை தூக்கி போட்டுட்டு ப்ளஸ்ஸை தூக்கி வைக்கக்கூடிய விஷயம் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக நல்ல விஷயங்கள் உள்ள வர தொடங்கும். நல்ல மனுஷங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்க. நல்ல இடத்துல போய் உட்காருவோம். நல்ல இடம் முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா மைனஸில் உட்காந்துருந்தோம்னா மைனஸ் நம்மளே போவோம், போய் மைனஸான பால் நம்மளே தருவோம்ப்பா, நானே சேடி நானே தேடி போய் நான் ஆப்பு வச்சுக்கிட்டேன்ப்பா, நானே வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டேன்ப்பா. காரணம் என்ன, நீங்கள் இருக்கக்கூடிய நிற்கக்கூடிய இடம் மைனஸ், அப்போ மைனஸ் தானே வந்து சேரும். ஏன்னா மூளையும் பார்த்தீங்கன்னா மைனஸ் தான் இழுக்கும். நீங்கள் அப்படியே கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணிட்டு ப்ளஸ் ஆக்கிட்டீங்கன்னா ப்ளஸ் எல்லாம் வர வரைக்கும் மைனஸ்லாம் ஓடி போயிடும். இதுதான் சுச்சமும். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க வாழ்க்கையில வெற்றி. அதான் மகா ரகசியத்தை தான் சொல்லிட்டு இருக்காங்க. கல்லுப்புல மிக ரகசியம் இருக்கிறது. இதை மட்டும் நம்ம எழுதி வச்சாலே போதுமான விஷயம், கடன் தீர்க்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. செஞ்சு அனுபவத்தில் கை கண்ட விஷயம் தான் போட்டிருப்பாங்க. கை கண்ட விஷயம் எவ்வளோ சிம்பிளாக கல்லுப்புல முடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா. ஸோ மிக மிக முக்கியமான விஷயம். இதே வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு எனக்கு கிடைக்கல, நான் வந்து அப்ராட்ல இருக்கேன், என்ன பண்ணுறது, வேறு வெளியிலன்னா இருக்கிற உப்பை வச்சு செய்ய வேண்டியதுதான். ஆக மொத்தத்தில் கல் உப்பு கிடைக்கலன்னா மட்டும் நீங்கள் நார்மல் உப்பு கொண்டு போங்க. அது அப்ராட்ல எல்லாம் கல் உப்பு வந்து இப்போல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. பட் மேபி கிடைக்கலனாக்கா அதுக்குன்னு செய்யாமல் விட்டுறாங்க. அதனால நீங்கள் இருக்கிற உப்பை வச்சு நீங்கள் செஞ்சாலே போதுமான விஷயம். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். கல் உப்பாக இருந்தால் அது பெஸ்ட்டாக இருக்கும். இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து நாள் கணக்கெலாம் கிடையாது, எப்போ வேணாலும் பண்ணலாம். பட் காலையிலேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, முதல் தடவை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் இந்த ஆறு டு ஏழு பண்ணலாம், நல்ல விஷயம் தான். பிரம்ம முகூர்த்தத்துலேயும் பண்ணலாம். இந்த ஆறு டு ஏழுக்கு என்ன ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா அல்ட்ரா ரெட்டு. இந்த அல்ட்ரா ரெட்டுக்கான சக்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா மைனஸை வந்து ப போக்கிட்டு மைன உள் வாங்கிக்கிட்டு ப்ளஸ்ஸாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த ஆறு டு ஏழு அந்த டைமுக்கு உண்டு. இது பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணலாம். இப்போ இந்த விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்களா, பெண்கள் வந்து தூரமான நேரில் அது பண்ண வேண்டாம். அது மூணு நாள் கழிச்சு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஆக மொத்தத்தில் நம்ம விளக்கேற்றுறோம், ஒரு பத்து நிமிஷமாவது ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த விளக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு என் கடன் தீர வேண்டும் மனசார மனமுருகி சரணாகதியோடு இருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து ஆண் பெண்ணுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இல்லை, யார் வேணாலும் பண்ணலாம். பெரியவங்க பண்ணலாம், யாருக்காவது இவனு கூட பண்ணலாம். அவங்க நம்பிக்கையே இல்லைப்பா எனக்கு இதை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னாக்கா அவங்க நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய அவங்க ஃப்ரெண்டு கூட செய்யலாம். ஆக மொத்தத்தில் அவங்களோட நேம், அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய மனசில் நினச்சிக்கிட்டு செய்ய கூட செய்யலாம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, என் ஃப்ரெண்டுக்காக செய்யலாமா, என் தங்கச்சிக்காக செய்யலாமா. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான். ரத்த தொடர்போடு இருக்கவங்க எல்லாருமே செஞ்சால் சூப்பராக ஒர்க் ஆகும். இது எனர்ஜியை பூஸ்ட் பண்ணுறதுனால யாருக்கு யார் வேணாலும் செய்யலாம். ஏனென்றால் ஒருத்தவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு நினச்சாலே போதுமான விஷயம். அதுவே மகா மருந்து. அது அந்த டெக்னிக்கோட அழகாக இந்த க பரிகாரம்லாம் செஞ்சோன்னு கேட்டிங்கனாக்கா நல்ல சிறப்பாகவே இருக்கும். சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நல்லெண்ணத்தோடு செய்யும் பொழுது இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் தப்பாகவும் எடுத்துடக்கூடாது, தப்பாகவும் யூஸ் பண்ணிடக்கூடாது. இது மகா ரகசியம். இது இறைவனோடு சேர்ந்த விஷயங்கள் தான். நல்ல விஷயத்துக்கே பயன்படுத்துங்க. நல்ல விஷயம் மட்டும்தான் நடக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.